வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, இந்த குரூப் ஒன் எப்படி இருந்தது, குரூப் ஃபோர் எப்படி இருந்தது, இதிலிருந்து நம்ம group two எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்று மெயினாக வந்து என்னால் எப்படி இந்த ஒன் வீக் திடீர்னு எக்ஸாம் எழுதலான்னு முடிவெடுத்திருந்தாலும் ஒரு நூற்றி நாற்பத்தி எட்டு மினிமம் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்தாலும் நூற்றி நாற்பத்தஞ்சு குறையாது, எப்படி என்னால் போட முடிஞ்சது, இதை எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி group two மெயினாக எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ இன்றைக்கி அப்ளை பண்ணுறது முடியுது. டைம் போதுமானா போதுமான டைம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்மளது வந்து மெயினாக ஷார்ட்கட், நிறைய ஷார்ட்கட்டால் இதுவாக இருக்கும். சின்ன ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய நம்ம போட்டிருந்த வீடியோஸ் கம்மியாக இருந்தாலும் அதில் நிறையா தொடர்ந்து வந்திருந்தது. கோல்கொண்டா, அம்பேத்கர், இந்த விருதுகள், இதில் அந்த மாதிரி சில ஆர்டிகல்ஸ், அந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்தது. எனக்கு நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே குரூப் டூவில் படித்தது நெஞ்சாற்று படை, கிட்டத்தட்ட ப சர்வீஸ்க்கு வந்து பதினோரு வருஷம் ஆகுது. முல்லைப்பாட்டு, இப்போ முல்லா நெஞ்சில் முல்லா குத்துறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுருந்தேன். உழவு பாட்டு, பல்லு, அதாவது உழவு பல்லாலே உழுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுருந்தேன். அது உழவு நடக்கிற இடம், வயலும் வயலை சார்ந்த இடமும், மருத நிலம், அந்த அந்த மாதிரி அதை இதை யோசித்து கொண்டு வர்றது. ஆர்டிகல்ஸ் எண்பத்தி ஒன்பது கூட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். நூற்றி எண்பத்தொம்போது திடீர்னு பார்த்தோன்னே எனக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. அது கூட ஒரு எண்பத்தொம்போது கழித்து பார்க்கும்பொழுது நூறு, நூறுன்றது ஒன் பை டென், டென்னு கூட இன்னொரு ஜீரோ சேர்த்துக்கிறோம். ஒன் பை டென் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோரம், அதாவது குறைந்தபட்சம் ஒன் பை டென் உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கோ பாராளுமன்றத்துக்கோ வந்தாலோ அப்படி கோரம் குறைவெண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு பார்க்கும்போது அது எம்பி டிஸ்குவாலிஃபிகேஷன் கிடையாது. நூற்றி ரெண்டு நல்லா தெரியும், நூற்றி தொண்ணூற்றி ஒன்று நல்லா தெரியும். அப்போ அதை வச்சு நீக்கிறது. கோல்கொண்டா, குதுப் குதுப்சாகி, அந்த அது பீடா பரி, பெராரி, பெரார், அந்த இது எல்லாமே ஷார்ட்கட்டோடு நம்ம சொல்லியிருப்போம். கோல் வச்சு குத்துறான், இல்லை கோல் போட்டால் குதிக்கிறான், இந்த மாதிரி சொல்லியிருப்போம். அதெல்லாம் பார்க்கும்போது சில செகண்ட்ஸ் தான். நான் கிருஷ்ணதேவராயர் துளுவை, அன்பே உன் முகம் காட்டு, அம்பேத்கர், முகம் சண்முகம், இந்த மாதிரி சில ஷார்ட்கட் எனக்கு அங்கே ஞாபகம் வந்தது. அது ஆக்சுவலாக வீடியோஸ்க்காக போட்டதும் சரி, நான் படித்தது சிலது, இந்த மாதிரி பல விஷயங்கள். கணிதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு மேஜர் ஏரியா. இந்த தொகுதி நான்கு குரூப் ஒன் இதில் முக்கியமாக ப்ளே பண்ணுறது, நிறைய பேருக்கு ஸ்கோர் குறையிறது எதில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கணிதத்தில் ஒரு பதினஞ்சுக்கு மேலே போட முடியல நிறைய பேரால். பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணது ரொம்ப நிறைய இருக்கும். அதுக்கு ஏற்ற கொஸ்டின்ஸாக அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுறாங்க, அதை நாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் கஷ்டம், நீங்கள் நினைக்கிற மாதிரி கஷ்டம் கிடையாது. கணிதம் ஈஸியாக இருக்குது. ஈஸியாக மீன்ஸ் டைம் எடுக்கும், பட் உங்கள் மேத்ஸ் நாலேஜை அதில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்சிஎம், அதை நான் அந்த ரூமில் தெரியல, அந்த டூ பவர் த்ரீ பவர் அப்படின்னுட்டு இருந்தாங்க. அதை நான் அப்படியே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு போட்டு காமிச்சேன். முப்பது செகண்ட்ஸில் போட முடிஞ்சுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த அப்ளை பண்ணுறது, இன்னொன்று நிறைய விஷயங்கள் நெக்லெக்ட் பண்ணுறது, இது வராது இது வரும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் பக்கமாக, முப்பது டு ஐம்பது கொஸ்டின்ஸ் கூட சொல்லலாம். ரெண்டு ஆப்ஷன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். சில கொஸ்டின்ஸ் ஒரு ஆப்ஷன் பார்க்குறோம், டைம் ரொம்ப முக்கியம். ஒரு நூற்றி இருபது பக்கம் நூற்றி இருபத்தஞ்சி பக்கம் கிட்டத்தட்ட இருக்குது. அதை ஒரு நூற்றி எண்பது நிமிஷத்தில் வந்து அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அப்போ இதில் கணக்குக்கு தனியாக ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் போடணும், அது ரொம்ப டைம் எடுக்கும். இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொஸ்டின்ஸுக்கு நாம் எடுக்க வேண்டிய டைம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஷேர் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ சில கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா துளுவை, இந்த நெஞ்சாற்றுப்படை, திருக்குறளில் நிறைய கொஸ்டின்ஸ் அப்படி பார்த்தோம் அப்படின்னா பார்த்த உடனே டிக் அடிக்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னா பார்க்குறோம், ஷேர் பண்ணுறோம், அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப குறைவு. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பது நாற்பது கொஸ்டின்ஸ் கூட அவ்வளோ இல்லை. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம ஒரு அதிலேருந்து கொஞ்சம் டைம் எடுக்கணும். இதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம படிக்கிறத விட இப்போ ஸ்கூல் புக் ஸ்கூல் புக் எடுக்கிறோம் அப்படின்னா நான் வந்து ஒன் வீக் தான் ப்ரிப்பேர் பண்ணதால் ஸ்கூல் புக் படிக்க முடியல. ஒரு ஒரு ஒன்றரை நாள் ஸ்கூல் புக்கு, அரை நாள் மேத்ஸுக்குன்னு ஒதுக்கி வச்சுருந்தேன். பட் அந்த ஒன்றரை நாளில் என்னால் ஆறாவது ஏழாவது எட்டாவது இதுவும் வேகமாக பார்த்து அவ்வளோதான் முடிக்க முடிஞ்சுது. ஆஃப் டேவில் மேஜராக ஃபார்முலா அந்த சில விஷயங்கள் அப்படி தான் வித்தியாசமாக இருக்கிறது. இந்த மாதிரி சில ஏரியா வேல்யூ இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க முடிஞ்சுது. பட் நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் தான் பொதுவாக கொஷின்ஸ் வரும். அது இல்லாமலே போட முடியுது அப்படின்னா இந்த ஆழமாக உழுறதை விட அகலமாக உழு, சரி ஆழமாக உழுன்னு சொல்லுவோம், அகலமாக உழக்கூடாது, உழுறதை விட ஆழமாக உழுன்னுவாங்க. TNPSCக்கு நம்ம பழைய வீடியோஸ் நிறையா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே பிஹெச்டி பண்ண வரல, ஒரே ஏரியாவில் ரொம்ப ஆழமாக போகாதீங்க. அப்படியே ஆழமாக போனாலும் அதை விட ஆழமாக கொஷின் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸ், எக்கனாமிக்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சில கொஷின்ஸ் ரொம்ப ஆழமாக இருக்கும். அதுக்காக நம்ம ரொம்ப ஆழமாக இருந்தோம்னா மேஜர் ஏரியாவை கவர் பண்ண முடியாது. ஸோ இது டிகிரி ஸ்டாண்டர்ட். ரெண்டு விஷயம் இருக்குது. குரூப் ஃபோரில் நிறையா ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்குறாங்க, அடுத்தது குரூப் ஒனில் குரூப் டூவில் அப்படி தான் கேட்பாங்கன்ற முடிவுக்கு வர முடியாது. காரணம் என்ன அப்படின்னா குரூப் டூவும் குரூப் ஒன்றும் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். குரூப் ஃபோர் வந்து பார்த்தோம் அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்ட். அப்போ அவங்க டென்த்துன்னு சொல்லும்போது அங்கே ஸ்கூல் புக்கு தான். டிகிரின்றது மே பல யூனிவர்சிட்டி இருக்குது, எந்த சிலபஸ் வேணாலும் இருக்கலாம், எல்லாம் காமனாக இருக்கிற சிலபஸை வச்சு ஸ்கூல் புக்கை தாண்டி டிகிரி புக்ஸ்லேருந்து எடுக்கிறது. ஸோ ஸ்கூல் புக்கு அதிகம் அங்கே ஃபோக்கஸ் செய்ய மாட்டாங்க. அதுக்காக ஸ்கூல் புக் படிக்க தேவையில்லையா அப்படின்னா தேவை தான். பட் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிவிட்டு இப்போ ஒரு புக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆறாவது புக்கு எடுத்தேன். அந்த ஒன்றரை நாளில் ஆறு மணி நேரம் ஆச்சு ஆறாவது புக்கு படிக்கவே. அதுலேருந்து கொஷின்ஸ் வந்துதானும் தெரியல. ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது எட்டாவது புக்கை ஒரு நாள் வேகமாக பார்த்துட்டு இது வேலைக்கு ஆகாது, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸை படிச்சுட்டு போவோம், மேத்ஸையும் அதையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வந்தால் வரல. இது வரைக்கும் ஸ்கூல் புக்கை ஒரு டைமாவது ரீட் பண்ணாமல் போன முதல் எக்ஸாம் தான் நினைக்கிறேன். அப்போ சரி, அப்படி இருந்தும் எப்படி பண்ண முடியுது அப்படின்னா ஏற்கனவே மெயின்ஸ் படித்தது, எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்கிறது, அகலமாக படிக்கிறது. ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் லக்ஷ்மிகாந்த் இல்லை ஹிஸ்ட்ரிக்குன்ட்டு சில புக்ஸ் மெட்டீரியல்ஸ் ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி தெரிஞ்ச ஏரியா ஆர்டிகல்லே பார்த்தீங்கன்னா ரெகுலராக நமக்கு தெரிஞ்ச ஆர்டிகல்ஸை விட புது புது ஆர்டிகல்ஸ் நிறையா கேட்குறாங்க. சரி, அப்போ தெரிஞ்ச ஆர்டிகல்லேருந்து அதை எப்படி லிங்க் பண்ணி கொண்டு வர்றது, இல்லை அதிலேருந்து ஏதாவது ஒரு ஆர்டிகலை வச்சு போடுறது, அதுக்கு முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், புது ஆர்டிகல்ஸ் எல்லாமே ஸ்கூல் புக்கில் எல்லா ஆர்டிகல்ஸும் கொடுத்துருக்கிறதால எதை வேணாலும் அவங்க மேட்ச்சில் எடுத்து போட்டு கேட்கலாம். அப்போ ஆர்டிகல்ஸ் இந்த இந்த கேட்ட ஆர்டிகல்ஸ்லாம் இது வரைக்கும் எந்த எக்ஸாம்லேயும் கேட்டிருக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி அந்த நூற்றி ரெண்டு வேணால் கேட்கலாம், நூற்றி தொண்ணூத்தொன்று கேட்கலாம். அதுவும் கட்சி தாவல் தடை சட்டத்தில் நூற்றி ரெண்டில் ஒன்று ரெண்டு சப்டிவிஷன் அது இருக்கும், அது நம்ம படிச்சிருப்போம், அதனால் அந்த ந-, நம்பர் நல்லா தெரியும். மற்ற ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் கேட்காதது. அதனால் இனிமேலும் வந்து இருக்கிற விஷயங்கள் நிறையா ரெகுலராக இருக்கிறது இல்லாமல் கேட்காததையும் ஒரு டைம் ரீட் பண்ணிவிட்டு முக்கியமான சில ஆர்டிகல்ஸ் படிக்கும்போது தெரிகிறது. பார்லிமெண்ட், சட்டமன்றம் இந்த மாதிரி ரொம்ப டெப்த்தாக போயிருந்தாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன்று பார்க்கணும். டிகிரி ஸ்டாண்டர்டில் புக்ஸு படிக்கணும். ஸ்கூல் புக்ஸை மட்டும் திரும்ப திரும்ப படிச்சுட்டு, இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸ்கூல் புக்கை திரும்பி திரும்பி படித்தாலும் அதில் இருக்கிற எல்லா கொஷின்ஸும் ஆன்சர் பண்ண முடியாது. அவ்வளோ ஃபேக்ட் இருக்குது, அவ்வளோ நம்மளை விடுங்க, ஸ்கூல் பசங்களாம் நினச்சா ரொம்ப பாவம், நம்மளாலே முடியல. அந்த அளவுக்கு விஷயங்கள் உள்ள விஷயங்கள்ன்றதை விட அவங்க அழகாக எங்கேயோ விக்கிபீடியா இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து அழகாக எடுத்து போட்டதால் இஷ்டத்துக்கு பத்து டிஜிட்டில் இருக்குது சில புள்ளி விவரம்லாம். அதெல்லாம் எப்படி நம்ம மனப்பாடம் பண்ணுறது? ஸ்கூல் புக்கில் அவ்வளோ டீப்பாக கேட்கணும்னு நினச்சா அதை ஃபுல் டைம் படித்தா கூட எழுத முடியாத மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ ஸ்கூல் புக்கை வேகமாக ஒரு ரெண்டு மூணு ரீட் விட்டுட்டு திரும்ப ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் புக்ஸ் ஸ்டாண்டர்டாக ஒரு ரெண்டு மூணு இன்ஸ்டியூட் இருக்கும். அதில் பாலிட்டிக்கு புக்கு போட்டிருப்பாங்க, மாடர்ன் இந்தியா புக் போட்டிருப்பாங்க. ஏன்ஷியன்ட் மிடிவலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தான் உள்ளே படித்தாலும் வந்து ஸ்கூல் புக்கை ஏன்ஷியன்ட் மிடிவலை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் எனஃப். அது சிந்து சமவெளி நாகரிகம், அது உள்ள சில செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும். பாபர், இந்த சுல்தானேட், இந்த மாதிரி விஷயத்தில் சில கொஸ்டின்ஸ் இருக்கும். சிவாஜி அந்த ஏரியாவில் சில கொஸ்டின்ஸ் இருக்கும். எங்கே பிறந்தார், ரைட் கார்டு, அந்த முடிசூட்டு விழா, போர் நடந்த போர்கள், அந்த ஒரு நாலு போர் தொடர்ந்து பாபருக்கு நாலு போர் ஆர்டரில் இருக்கிறது. அந்த மாதிரி அக்பருக்கு சில மசூதி கட்டினது யார், இது யார், அவங்களோட இயற்பெயர் என்ன, இந்த மாதிரி சில விஷயங்கள். ஜென்ரலாக இன்னொரு விஷயம், இந்த சுல்தானேட் இதில் வந்து சச்சு, உள்துறை, வெளியுறவுத்துறை, இதுக்கெலாம் என்ன பேர், இந்த மாதிரி விஷயங்கள் ஏன்ஷியன்ட் மிடிவலை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு அதை பார்த்துட்டு மாடர்ன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் கேட்கலாம். நம்ம எவ்வளோ படித்தாலும் அதையும் தாண்டி உங்கள் கொஸ்டின்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தது. ஜென்ரலாக அதில் வந்து இதழ்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், முக்கியமாக அதில் டைரெக்டாக சிலபஸில் வ உ சி, சிதம்பரம், அண்ணா, பெரியார், சுதந்திர போராட்டம் மட்டும் சொல்ல, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் யூனிட் எயிட் அந்த மாதிரி விஷயங்களும் சொல்கிறேன். அதில் இருக்கிற பேரெல்லாம் நம்ம அவங்கள பற்றி முக்கியமான விஷயம், இந்த சாக்ரடீஸ் இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ்லாம் அது எங்கே எல்லா புக்ஸ்லேயும் இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் அதில் வந்து பார்க்குறது. அதில் சிலபஸில் டைரெக்டாக இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் ஆழமாக, ரொம்ப ஆழமாக தேவையில்ல, அவங்கள பற்றிய ரொம்ப முக்கிய குறிப்புகள் அதில் பேர் இருக்குது. சுப்பிரமணிய சிவா இருக்குது அப்படின்னா சுப்பிரமணிய சிவா அவர் இயற்பெயர் என்ன, அவர் என்னென்ன போராட்டம் பண்ணியிருக்காரு, என்னென்ன இதழ்கள், நூல் ஏதாவது எழுதியிருக்காரா, வ உ சி ஏதாவது நூல் எழுதியிருக்காரா, அவருக்கு இயற்பெயர் அதாவது புனை பெயர் ஏதாவது இருக்குதா, அவர் எங்கே பிறந்தார் இறந்தார், அது பெருசாக அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. பட் ராஜா ராம்மோகன் ராய் அந்த ஒரு விஷயம் தெரியுது, பிரிஸ்டலில் இறக்குறாரு. எழுபத்தி ரெண்டு கூட மெயின்ஸ் படித்ததால் ஓரளவு தெரிஞ்சுது. பட் அதுவே ஞாபகம் இல்லைனாலும் பிரிஸ்டலில் எட்நூற்றி முப்பத்தி மூணில் இறப்பார் அப்படின்ற விஷயம் அதை பார்த்த உடனே அடுத்த எதுவுமே நம்ம பார்க்கவே வேணாம். கண்ணை மூடிட்டு ஏ four அப்படின்ன உடனே ஒரு அடுத்த செகண்ட் அவ்வளோதான், ஒரு பத்து செகண்ட். அந்த மாதிரி டைம் கட்டாயம் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே எடுக்கணும். கணக்கு வந்து ஃப்ரீயாக போடணும் அப்படின்னா டைம் ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு பல முனை வெற்றிக்கு வந்து பல முனையிலேருந்தும் உங்களுக்கு வேணும். ஒன்று டைம் வேணும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸை வந்து டைம் மேட்ச் the following போடும்போது டக்கு டக்குன்னு ஷேர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நாளையும் மேட்ச் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டு விஷயம் அதே டைமில் மேலே எஸ்ஆர் நோ என்ன போட்டிருக்குன்னு பார்க்கணும். சில டைம் நம்ம இங்கே பிபின்னு சொல்லிட்டு போயிட்டு டிஏ டிக் பண்ணுவோம், அந்த மாதிரி இருந்திருக்கு. சில டைமில் வந்து தெரியல அப்படின்னா அதுக்கு ரொம்ப யோசிக்கவே கூடாது. சுத்தமாக ஐடியாவே இல்லைன்னா பிசி ஏதாவது ஒன்று ஜென்ரலாக எதுக்கு அதிகம் வருது, இல்லை முன்னாடி என்ன போட்டுக்கிறோம் அதை ஒட்டியோ இல்லை மாற்றியோ ஏதோ ஒரு லக்கில் விடுறது, அதுக்காக டைம் வளர்த்தக்கூடாது. இந்த மாதிரி பாலிட்டி ஜென்ரலாக குரூப் ஒன்றில் பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் தப்பு பண்ணுறோம், ரெண்டு தான் பண்ணுறோம், இல்லை தப்பே பண்ணாததெல்லாம் பண்ணியிருக்கோம். அப்போ இதில் அந்த மாதிரி இல்லை, நிறைய விஷயங்கள் இருந்தது. இந்த இந்த மாதிரி இதில் மெயினாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, கணக்கில் வந்து இருபத்தி மூணாவது இருபதுக்கு குறையக்கூடாது, இருபதுக்கு குறைஞ்சா சர்வீஸ் இல்லை, முடிவு பண்ணிவிடுங்க. இருபத்தி மூணு இந்த மாதிரி போடணும். அதுக்காக ஸ்கூல் புக்ஸ் அப்படின்றத விட புரிஞ்சிக்கிட்டு ஷார்ட்கட் மட்டும் இல்லை, அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட அவங்க யூடியூப் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், எவ்வளோ ஷார்ட்கட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. அதனால் ஷார்ட்கட்டில் சிக்காத மாதிரி கான்செப்ட் ஓரியன்டாக கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் கேட்குறாங்க. அதுக்காக ஸ்கூல் புக் பார்க்க தேவையில்லையானா அப்படிலாம் கிடையாது. ஸ்கூல் புக்கில் இருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸாக அது வரும். ஸ்கூல் புக் நாலேஜ் பேஸ் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரும், பதினஞ்சு டு இருபது வந்துடும். அந்த அஞ்சு கொஸ்டின்ஸ் உங்கள் knowledge, extra knowledge, hard work, எவ்வளோ நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணது, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அது எல்லாத்தையும் அங்கே அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் கணக்கு கொஸ்டின்ஸு கஷ்டமானா என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்லாம் கிடையாது, ஆனால் டைம் எடுக்கும். ஸோ அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தமிழ் அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதான் prelims, group two mains, group two நான் ஓடி எல்லாத்துக்கும் கம்பைன்டு ப்ரிலிம்ஸ் அப்படின்றதால நல்ல ஸ்டாண்டர்டாகவே இருக்கும். அந்தளவுக்கு குரூப் ஒன் ஸ்டாண்டர்டு இருக்குமா அப்படின்றது தெரியல. குரூப் ஒன்னே அதை விட ஸ்டாண்டர்டாக இருக்கும்போது இது கிட்டத்தட்ட குரூப் ஒன் ஸ்டாண்டர்டுக்கு வரும். திரும்ப நம்ம பழையபடி நிறைய ஷார்ட்கட் இப்போ ஒன் வீக் படித்தது திடீர்னு எழுதுனதே நிறைய விஷயங்கள் ரொம்ப நாளாக வீடியோஸ் போடல. இது நம்ம ஏதாவது ஒன்று படிக்கும்பொழுது அடுத்தது தொடர்ந்து வீடியோ போடுறது வசதியாக இருக்கும்னு பார்த்தேன். இனிமேல் நம்ம ஏற்கனவே இப்போ படித்தது இந்த விஷயங்கள்லாம் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். வாழ்த்துக்கள். இன்றைக்கி டேட் முடியுது, நல்லா படிங்க, கட்டாயம் சர்வீஸ் வாங்க முடியும். எப்போயோ படித்ததெல்லாம் நம்ம கை கொடுக்கும். ஷார்ட்கட் மாதிரி வச்சு படிங்க நிறைய விஷயங்கள். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.